ரேவதி கார்த்தி சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. ரேவதி நம்மளை விட்டு வெளிநாடு வந்து போகிறா. அப்படி இருக்கும்போது ரேவதிக்கு நம்ம ஏதாவது ஒரு விஷயமாவது செய்யணும். என்ன பண்ணலாம்? இப்போதைக்கு நம்ம கொடுத்ததெல்லாம் அவள் ஏற்றுப்பாளா? அது கொஞ்சம் கஷ்டம்தான். அவன் மனசு சங்கடப்படுற மாதிரி இப்போ தான் நான் உன்கிட்ட பேச ஆரம்பித்தேன், அதுக்குள்ளே கிஃப்டை தூக்கிட்டு வந்துட்ட பார்த்தியா, உன் மனசில் இருக்கிறதெல்லாம் இப்போ தான் எனக்கு புரியுதுங்கிற மாதிரி சொல்ல மாட்டான்னு என்ன நிச்சயம்னு சொல்லி கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க. நம்ம கடமை ஏதாவது ஒன்று செய்யணும். ரேவதிக்கு இத்தனை நாள் வரைக்கும் நம்ம எதுவுமே செஞ்சதில்லை, ஏதாவது செய்வோம். திட்டு வாங்குறது ஒன்றும் நமக்கு புதுசு இல்லை. ஒரு வேளை அவள் ஏற்றுக்கிட்டானா நமக்கு நல்லது தானே. சரின்னு சொல்லிட்டு ஒரு நகை கடைக்கு போகிறாங்க. சார் என்ன வேணும், என்ன பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, மோதிரம் ரிங் ஏதாவது இருந்தால் காட்டுங்க லேட்டஸ்ட் மாடலில் அப்படின்னு சொல்லும்போது, இதில் இருக்குது சார், இது ஃபுல்லாகவே வந்து லேட்டஸ்ட் மாடல் தான், இது எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பார்த்து சொல்லுங்கள் சார், அதுக்கப்புறம் சைஸ் வந்து சொல்லிக்கலான்னொன்னே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரேவதிக்கு ரொம்ப ஆடம்பரமாலாம் தேவையில்ல, சிம்பிளாக எலிகண்ட்டாக இருந்தால் தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரு மோதிரத்தை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. சூப்பர் சார், இப்போ தான் இது ட்ரெண்டியாக வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே இந்த சைஸை வந்து தாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே பில் போட்டு அப்படியே பணம்லாம் கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு பாக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ரேவதி இதை ஏற்றுப்பாளா இல்லையான்னு தெரியல. சரி முயற்சி பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு ரேவதியை பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி ரேவதி மாட்டுக்கும் அப்படியே ஹாலில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்மளை சுற்றி என்னென்னமோ நடக்குது, நம்மளால் ராஜா கெட்ட பேர் வாங்க போகிறான்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. எதுக்காக எல்லாருக்கும் இவ்வளோ நல்லது செய்கிறான்? ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா பிரச்சனை வரும்னு தெரிஞ்சால் யாராவது செய்வாங்களா? நல்ல பேர் வாங்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அட்லீஸ்ட் கெட்ட பேர் வாங்கக்கூடாதுன்னாவது சில பேர் ஆசைப்படுவாங்க. ஆனால் நமக்கு உதவி செய்கிறதுனால ராஜா செமையாக வந்து அம்மா கிட்ட திட்டு வாங்குவான். ஏன் வீட்டை விட்டு கூட துரத்தக்கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம இருக்கிற வரைக்கும் தான் அம்மா ராஜாவை மதிப்பாங்க. நம்மளே இல்லைன்னா ராஜாவை மதிப்பாங்களா? சந்தர்கலாக்கும் கார்த்திக்கும் சுத்தமாக ஆகாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி இது எல்லாத்தையும் கார்த்தி வந்து சமாளிக்க போகிறாங்கன்னா யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து, ரேவதி நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், பேசலாமா அப்படின்னு சொன்னோன்னே யோசிக்கிறாங்க. இப்பயே இவ யோசிக்கிறாளே, கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லும்போது, என்ன கார்த்தி சொல்லுங்கிற மாதிரி ரேவதி வந்து பேசினோன்னே, இல்லை நான் இது வரைக்கும் உனக்காக எதுவுமே செஞ்சதில்லை, ஆனால் உனக்காக ஒரு விஷயம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை ஏற்றுப்பியா அப்படின்னு சொல்லி தயக்கத்தோடு வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல அப்படியே செமையாக வந்து முறைக்கிறாங்க. திட்ட ஆரம்பிக்க போகிறான், இதெல்லாம் எனக்கு தேவை தான் அப்படின்னு சொல்லி கார்த்தி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நான் ஏன் உன் மேலே கோவப்பட போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அப்போனா நீ என்னை திட்ட மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கார்த்தி. அதெல்லாம் இல்லை, உன் மேலே தப்பான அபிப்பிராயம் இருந்துச்சு, நீ எது செஞ்சாலும் அது தப்புங்கிறது மாதிரி தான் எனக்கு புரிஞ்சிச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ நல்லவன்னு எனக்கு தெரியிறப்ப நீ செய்கிறது எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். நான் தான் இத்தனை நாளாக உன் மேலே இருக்கிற அபிப்பிராயம் தப்பு, நீ நல்லவன் தான், அதில் எனக்கு மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சந்தோஷம், இதான் உனக்காக நான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி அந்த பாக்ஸை வந்து திறந்து பார்க்குறாங்க. ஒரு மோதிரம் இருக்குது. அந்த மோதிரத்தை எடுத்து ரேவதி அவங்க கையில் வந்து அப்பயே வந்து போட்டுக்கிறாங்க. எங்கே நீ ஏற்றுக்க மாட்டியோன்னு நினச்சேன், பரவாயில்ல சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நான் தான் சொல்லிட்டேன்ல கார்த்தி, நிச்சயம் நான் உன் மேலே வச்சுருக்கிற அபிப்பிராயம் எல்லாமே மாறிடுச்சு. நான் உன்னை கண்டிப்பாக ஏற்றுப்பனா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போதைக்கு எனக்காக நீ அம்புட்டு உதவி பண்ணிக்கிட்டு இருக்க. நான் வெளிநாடு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீ தான் படாத பாடுபட போகிற, அதுவும் அம்மா கிட்டேயும் சித்திக்கிட்டேயும். உனக்கு பிடிச்சிருக்கா, நீ செய்கிற செயல் உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு. அதனால உனக்கும் உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அது மட்டும் பார்த்துக்கிட்டாலே போதும். நம்ம நல்லது தான் நம்ம செய்யணும், சரியா? அது மட்டும் சொல்லிகிட்டு இருக்காங்க. புது இடம் கொஞ்சம் பார்த்து கவனமாக இரு. இங்கே இருக்கிற மாதிரி அங்கே அம்மா இருப்பாங்க, சித்தி இருப்பாங்க, அப்பா இருப்பாங்கன்னு சொல்லிட்டுலாம் யோசிக்கக்கூடாது. ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி யோசித்து பார்த்துட்டு நம்ம செய்கிற காரியம் சரியா தப்பான்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கார்த்தி தத்துவம்லாம் பேச ஆரம்பிச்சிட்டேன்? இல்லைம்மா, இப்போதைக்கு நான் உன்கிட்ட இதெல்லாம் சொல்லலாம், இதெல்லாம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு பேசுகிறேன். அது மட்டும் இல்லாமல் உன் மனசில் இடம் பிடிக்கணும் அது மாதிரிலாம் ஆசை இல்லை. உங்கள் அப்பா இருந்தால் என்ன சொல்லுவாங்களோ அதை தான் சொன்னேன். நீ தான் முடிவாக சொல்லிட்டல்ல, உன் ஆசையை நிறைவேற்ற வேண்டியது என்னோட கடமை, நான் வந்து நிறைவேற்றுறேன். அதுக்காக நீ என்னை ஏற்றுக்கணும்லாம் நான் உன்கிட்ட கேட்கவே இல்லை. ஏன்னா இந்த கல்யாணம் என் விருப்பப்படி கூட நடக்கலை, அதுவும் உனக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாரோட விருப்பத்தோடு தான் நான் இந்த கல்யாணம் பண்ணேன். ஆனால் எனக்கு கூட நீ எந்த நிலைமையில இருந்தியோ அதே மனநிலைமையில தான் நானும் இருந்தேன். சாமுண்டேஸ்வரி திடீர்னு அது மாதிரி கேட்டோன்னே எனக்கும் என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக தெரியலங்கிற மாதிரி கார்த்தி தன் பக்கம் இருக்கிற நியாயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சந்திரகலா வந்து கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. எல்லா ஆதாரமும் கையில் இருந்தும் அக்காவை கம்பெனிக்கு கூட்டிகிட்டு போயிருந்தோம், நம்மளால் எதுவுமே நிரூபிக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சிவனாண்டி கேட்குறாங்க, என்னம்மா கார்த்தி என்னாச்சு, அடித்து துரத்திட்டாங்களா? நீங்கள் வேற, அங்கே போனால் செமையாக காமெடி ஆயிடுச்சு, நமக்கு தான் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு? நான் அங்கே கூட்டிகிட்டு போனேன், திரும்பி பார்த்தா கார்த்திங்கிற பேரில் இளையராஜா தான் அங்கே உட்காந்துட்டு இருந்தாப்புல. என்ன சொல்கிற, என் கம்பெனியில் நான் தான் இருக்க போகிறேன்னு சொல்லி எனக்கு பல்பு கொடுத்தது தான் மிச்சம். இனிமேட்டு என் மாப்பிள்ளையை பற்றி தப்பாக பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதானே சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டா. என்னம்மா அது இப்படி ஆயிடுச்சு? சரி, உன் சாமுண்டீஸ்வரி கிட்ட ஏதாவது பேசி கூட்டிகிட்டு போகணுன்னு வச்சுக்கேன், மயில் வாங்கணும், ராஜராஜன் எல்லாரும் சேர்ந்து கார்த்திகிட்ட சொன்னனால்தான் அங்கே இளையராஜா வந்து உட்காந்துருந்தாப்புல. அப்படி இருக்கிற நிலமையில நம்மளே ஆதாரத்தை வந்து எடுப்போம், அது வரைக்கும் அமைதியாக இருப்போம். இத்தனை நாள் வரைக்கும் ராஜா யாருங்கிற விஷயம் தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ ரெண்டு குடும்பத்தையும் ஒத்துமையாக ஆக்கணும்னு சொல்லிட்டு தான் அவன் இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்கான். ரேவதி கண்டிப்பாக சொந்தக்காரன் தெரிஞ்சால் ஏற்றுப்பான், ஆனால் சாமுண்டேஸ்வரி ஏற்றுக்கவே மாட்டவே மாட்டான். இது ஒரு விஷயந்தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் சரிங்க நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா மாட்டுக்கும் போகிறாங்க. நம்ம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கே, இருப்பினும் நம்ம கொஞ்சம் இனிமேட்டு உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க சிவனாண்டி. கார்த்தி இப்போ தப்பிச்சிருக்கலாம், ஆனால் இனிமேட்டு நீ தப்பிக்க வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ரேவதி மட்டும் வெளியில் வராங்க. நம்ம மயில் வாகனம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க கார்த்திகிட்ட. என்ன கார்த்தி ரொம்ப நேரம் ரேவதி கிட்ட வந்து பேச, என்ன பேசுன, ஏதாவது கொடுத்துட்டு வந்தியா? ஏங்க எப்படிங்க உங்களுக்கு மட்டும் எல்லாமே தெரியுது? ரேவதிக்காக ஒரு கிஃப்ட் வந்து கொடுத்துட்டு வந்தேன், ரேவதி ஏற்றுக்கிட்டாளா அப்படின்னு சொல்லும்போது, ஆ ஏற்றுக்கிட்டா, கையில் மோதிரம் போட்டிருக்கா. ஓ மோதிரம் போடுற அளவுக்கு ரெண்டு பேர் ராசி ஆகிட்டீங்களா, இப்பயே நான் ராஜராஜன் மாமா கிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு மயில் வாகனம் வந்து சொல்லான்னு போகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொல்கிறத ராஜராஜன் கேட்டுட்டாங்க. என்ன அது எனக்கு தெரியக்கூடாதுன்னே. அதுவா சகலை வந்து அவங்க மனைவிக்கு ஸ்பெஷலாக ஆசை ஆசையாக காஸ்ட்லியாக மோதிரம் வாங்கி போட்டிருக்காங்க, இதை ரேவதி வாங்கிக்கிட்டா நல்ல விஷயம் தானே மாமா, இதை எதுக்கு நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம மயில் வாகனம். இதை கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ அவள் திடீர்னு இந்த மாதிரி முடிவெடுப்பான்னு தெரியாது, உங்கள் மனசை எதுக்கு கஷ்டப்படுத்தணும் தான் நான் எதுவும் சொல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி அந்த இடத்துல.